ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. நேற்று ஒரு உடம்பு முடியலங்க எனக்கு. நேற்றுக்கு மார்னிங் வந்து டயர்ட்னஸில் படுத்திருந்தேன். அப்போது ஜெயலலிதா அம்மா வந்து கனவுல வந்தாங்க. அவங்க கனவுல மீன்ஸ் அவங்கள பற்றி கனவுல வந்துச்சு. அது என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இது மாதிரி இருக்குது, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து எல்லாம் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உண்ணாவிரதம். என் ஃபேமிலியும் வந்து சில பேர் வந்து இறந்தவங்க எல்லாமே வந்து உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி கனவு கண்டேன். அப்போது வந்து ஜெயலலிதா அம்மா வரணும் அப்படின்ற மாதிரி உண்ணாவிரதம் இருந்த மாதிரி கனவு கண்டேன். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இடத்த பார்த்து நான் தானாக பேசுகிறேன். பேசும்போதும் கீது அம்மா யாருன்னா ஜெயலலிதா அம்மாவோட ஃப்ரெண்டோட அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஈச்சன் சேர் போட்டு உட்காந்துட்ருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்தில் நான் உட்காந்துட்ருக்கேன். ஐ மீன் கீழே உட்காந்துட்ருக்கேன், அவங்க மேலே உட்காந்துட்ருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு இடத்த பார்த்து நான் என்னமோ பெணாத்திக்கிட்டே இருக்கிறேன். அப்போ இவங்க வந்து ரீனா ரீனான்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. நான் திரும்பியே பார்க்கலையா. நான் திரும்பியே பார்க்கலன்ன உடனே என்னோடய வெலா எலும்பில் வந்து ரெண்டு விரலை இப்படி வச்சு ரீனா ரீனா ரீனான்றாங்க. அப்பயும் எனக்கு கேட்கல. ஆனால் வந்து திடீர்னு ஒரு பெரிய பெல்லு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஃபீஸில் வந்து மேலே பார்த்திங்கன்னா பெரிய ப்ளூ கலரில் ஒரு பெல்லு. அந்த பெல்லு வந்து அடிக்க ஸ்டார்ட் ஆகுது. அடிக்கும் போது ஒரு அம்பாசிடர் கார் வருது. அந்த அம்பாசிடர் காரில் பார்த்திங்கன்னா ஒரு blue colour Ambassador car, dark blue கலரில் அம்பாசிடர் கார் வந்தது. அது ப்ளூவாக ஆஷான்னு தெரியல, ஏன்னா இருட்டான டைம் அது. அதுலேருந்து வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இறங்குறாங்களான்ட்டு எல்லாமே ஓடி போய் பார்க்குறாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து யாரும் வந்து இறங்கலைங்க. இறங்காமல் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அப்போது இவங்க சொல்கிறாங்க, கீது அம்மா சொல்கிறாங்க, நான் பாட்டுன்னு பண்ணாத்துக்கிட்டே இருக்கேன்ட்டு, ஏன் இந்த மாதிரி வந்து என்னையும் டார்ச்சர் பண்ணுறீங்க, அவங்களையும் டார்ச்சர் பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு ஜெயலலிதா அம்மா ஆத்மா கிட்டே அவங்க பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது திடீர்னு நான் கீதும்மா கொஞ்சம் வாங்க, அவங்க வீட்டுக்கு போகணும். யார் வீட்டுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஜெயலலிதா அம்மா அவங்க வீட்டுக்கு போக சொல்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு போக சொல்கிறாங்க அப்படின்ட்டு நான் அவங்கள கூப்பிட்ற மாதிரியும், கனவு இதெல்லாம் வந்து கனவு தாங்க, அவங்கள கூப்பிட்ற மாதிரியும் எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தா நான் அப்புறம் வந்து அவங்களுக்கு கீது மேம்க்கு கால் பண்ணேன். கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீது மேம் இந்த மாதிரி வந்து இது பண்ணுறாங்க, ஜெயலலிதா அம்மா வந்து என்னை வந்து வீட்டுக்கு போக சொல்கிறாங்க, அந்த வீடு இப்போ என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை ரீனா, பூட்டி வச்சுருக்காங்க போல் இருக்கு ரீனா, அது வந்து இவங்க தீபா கிட்ட இருக்குது போல் இருக்குது சாவி, ஐ மீன் தீபா தான் மெயின்டைன் பண்ணுறா போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன். அவங்க வந்து அவங்க வீடு வந்து ஓப்பன் பண்ணி அவங்க அம்மா வந்து அவங்க தெய்வமாக வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்க நம்புகிறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோஸுக்கெல்லாம் அவங்க அந்த வீடை க்ளீன் பண்ணி அந்த வீடை நல்லபடியாக வச்சுக்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆத்மா அப்படி தான் சொல்கிறாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அவங்களும் அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் எனக்கு வந்து குரலே வந்துச்சு. நான் சொன்னேன், என்னம்மா அந்த மாதிரி கனவுல வந்தீங்க எனக்கு அப்படின்னு நான் கேட்கும் போதும் அவங்க சொன்னாங்க, இல்லை ரீனா, என் வீடு வந்து நாஸ்தி ஆகிட்டுருக்கு. நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்த அந்த வீடை வந்து ரொம்ப நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு க்ளீனாக நல்லா இல்லை. அந்த அந்த எங்கள் அம்மா அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்கள் அம்மாவை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அந்த இடத்த ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. தயவு செய்து யார் பார்க்குறீங்களோ, அது தீபக்கா இருக்கலாம், தீபாவாக இருக்கலாம், யார் நீங்கள் பார்க்குறீங்களோ, தயவு செய்து அந்த வீடை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அதுக்குன்னு ஒரு பர்சன் யாருனா உள்ளே வைங்க. அதை க்ளீன் பண்ணி அந்த அவங்களுக்கு அந்த ப்ரேயரெல்லாம் தயவு செய்து பண்ணுங்கள். உங்களோட அத்தையோட இது அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. அப்போ உங்கள் தலைமுறை நல்லா இருக்கும். தயவு செய்து வந்து இந்த மாதிரி வந்து அந்த வீடை வந்து இந்த மாதிரி பூட்டி வைக்காதீங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கீங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தயவு செய்து அந்த வீட்டுக்கு நல்ல ஒரு விமோச்சனம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.